கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தந்து உங்களை மிகவும் மகிழச் செய்ய வேண்டும் என்று சொல்லி மனதார உங்களுக்காக ஜெபித்து நான் கர்த்தரை வேண்டுகிறேன். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம் அதன் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு ஆகிய வசனங்களை வாசிக்க கேட்போம். முப்பத்தி மூன்றாம் வசனம், ஒருவன் நினையாமல் வில்லை நாணேற்றி எய்தான், அது இஸ்ரவேலின் ராஜாவினுடைய கவசத்தின் சந்துக்கிடையிலே பட்டது. அப்பொழுது அவன் தன் சாரதியை பார்த்து, நீ திரும்பி என்னை இராணுவத்துக்கு அப்பால் கொண்டு போ, எனக்கு காயம் பட்டது என்றான். முப்பத்தி நான்காம் வசனம், அன்றைய தினம் யுத்தம் அதிகரித்தது. இஸ்ரவேலின் ராஜா சீரியருக்கு எதிராக ரதத்தில் சாயங்காலம் மட்டும் நின்றிருந்து சூரியன் அஸ்தமிக்கும் போது இறந்து போனான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த வேத பகுதியினுடைய பின்புலம், பேக்ரவுண்டை நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் இருக்கிறான். அவனுடைய ராஜ்யபாரத்தில் அவன் யேசபேலை திருமணம் செய்தது நிமித்தமோ, பாகால் அஸ்தரோத் வழிபாடுகளை இஸ்ரவேலுக்கு கொண்டு வந்தது நிமித்தமோ தேவனுக்கு இந்த ஆகாப் மேலே பயங்கரமான கோபம் இருக்கிறது. இப்போது இந்த ஆகாப் என்ன பண்ணணும், இவனுடைய வாழ்க்கை வந்து ஒரு ஒரு முடிவுக்குள்ளே வரணும் அப்படின்ற டைம் வரும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, யோசபாத் என்கிற ராஜா இந்த ஆகாபை மீட் பண்ணுறதுக்காக போயிருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆகாப் இருதயத்துக்குள்ளே ஒரு எண்ணம் சும்மா வருது. யோசபாத் ராஜாவை பார்த்ததும், யோசபாத் யார் அப்படின்னா, கீழே இருக்கக்கூடிய அந்த இஸ்ரவேல் தேசம் ரெண்டு பகுதியாக பிரிந்திருக்கும். மேலே இருப்பது வடக்கு ராஜ்யம் என்று சொல்லப்படும், கீழே இருப்பது தெற்கு ராஜ்யம் என்று சொல்லப்படும். வடக்கு ராஜ்யம் என்று சொல்லுகிற பகுதியை தான் இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து கோத்திரங்கள் அங்கே இருக்கும். அதை ஆகாப் ராஜா ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறான். தெற்கு ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு கோத்திரம், யூதா பென்யமீன் என்கிற ரெண்டு கோத்திரத்தை யூதா என்று அழைப்பார்கள். அதை யார் ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா யோசபாத் ராஜா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். இப்போ இந்த தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய யோசபாத் ராஜா மேலே இருக்கக்கூடிய ஆகாப் ராஜாவை பார்ப்பதற்காக போயிருக்கும் பொழுது அங்கே ஆகாப் ராஜாவுக்கு ஒரு எண்ணம் வருகிறது. என்ன அப்படின்னா, ராமோத் என்கிற இடத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண போகணும், அந்த இடத்த வந்து சீரியர்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க, ஸோ அந்த யுத்தத்தை வந்து நான் செய்யறதுக்கு என் கூட நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு சொல்லி யோசபாத்தை இந்த ஆகாப் அழைக்கிறார். உடனே யோசபாத்துக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு பெரிய விருந்து அங்கே நடத்தப்பட்டிருக்கிறதுனால அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரி ராஜா, அதுக்கு போய் என்ன இருக்குது, என் இராணுவம் தான் உங்கள் இராணுவம், நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்ற மாதிரி வந்து யோசபாத் ராஜா சொல்கிறாரு. ஆனாலும் யோசபாத் ராஜா என்ன செய்கிறார் அப்படின்னா, நம்ம கர்த்தரிடத்துல விசாரிப்போம், தீர்க்கதரிசிகளை அழைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு நானூறு தீர்க்கதரிசிகள் அங்கே அழைக்கப்படுகிறாங்க. நானூறு தீர்க்கதரிசிகளின் வாயிலும் பொய் ஆவி இருக்கிறதுனால நானூறு பேரும் ஏகமாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறாங்க, நீங்க யுத்தத்துக்கு போங்க, நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லி. ஆனாலும் யோசபாத்துக்கு மனசு கேட்காம இன்னும் ஒரு தீர்க்கதரிசி இருப்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது மிகாயா என்கிற தீர்க்கதரிசி அழைக்கப்படுகிறார். அவர் தெளிவாக சொல்லுகிறார், இந்த யுத்தத்துல நீங்க கண்டிப்பா தோல்வியை பார்ப்பீங்க, ஆகாப் ரிட்டன் உயிரோட வரமாட்டாங்க அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. ஆனாலும் கூட அதையெல்லாம் தாண்டி அவங்க யுத்தத்துக்கு புறப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். இப்போ இந்த இடத்துல தான் நீங்க பார்த்தீங்கன்னா யுத்தத்துல இந்த ஆகாப் ராஜா இன்னொரு வேலை செய்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, யோசபாத் ராஜாவை பார்த்து, ஆக்சுவலி யுத்தத்தை செய்ய போறது யாருன்னா இஸ்ரவேலின் ராஜாவாகி ஆகாப் தான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, யோசபாத் ராஜா, நீங்க ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு இந்த ராஜாவை போல ரதத்துல நில்லுங்க, நான் வந்து சாதா ஒரு சோல்ஜர் போல நான் யுத்தத்துக்குள்ள பிரவேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றார். உடனே யோசபாத் ராஜா அதுக்கும் சரின்னு சொல்லி இப்போ ராஜ வஸ்திரத்தோட யுத்தத்துல பிரவேசிக்கிறார். விஷயம் என்னன்னா, சீரியா ராஜா என்ன சொல்லி வச்சிருந்தான், நீங்க யாரையும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, ராஜாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவனை மட்டும் தூக்குங்க அப்படின்னு சொல்லி வச்சிருந்தான். உடனே யோசபாத் ராஜாவை அந்த சீரிய இராணுவம் பார்த்ததும் இவன் தான் ராஜா, இவனை க்ளோஸ் பண்ணால் முடிஞ்சதுன்னு சொல்லி எல்லாரும் யோசபாத்தை சூழ்ந்து கொண்ட போது யோசபாத் பயந்துட்டாரு. அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாரு, அவர் கூக்குரல் இடுகிறாரு. கர்த்தர் யோசபாத்துக்காக இறங்கி அந்த இடத்துல அந்த இராணுவத்தின் கண்களுக்கு புரிய வைக்கிறார். என்ன புரிய வைக்கிறார்னா, இவன் இல்லை ராஜா அப்படின்றத புரிய வைக்கிறார். இவன் இந்த இஸ்ரவேலின் ராஜா இவன் கிடையாதுன்றதை புரிய வைத்ததும் அந்த இராணுவம், அந்த சீரிய இராணுவம் யோசபாத்தை விட்டு விடுகிறது. இப்போ அதே யுத்த களத்துல ராஜ வஸ்திரம் கூட தரிப்பித்து கொள்ளாம ஒரு சாதாரண யுத்த வஸ்திரம் தரிப்பித்து கொண்ட ஆகாப் ராஜா இருக்கிறான். அப்போதான் இந்த வசனம் சொல்லப்படுகிறது. என்ன? ஒருவன் நினையாமல் வில்லை நாணேற்றி எய்தான், அது இஸ்ரவேலின் ராஜாவினுடைய கவசத்தின் சந்துக்கிடையிலே பட்டது. பாருங்க, ஆகாப் அந்த இதில் தான் நின்று கொண்டிருக்கிறான். அவன் ராஜா என்று யாருக்கும் தெரியாத அளவுக்கு வேஷம் மாறினவனாகத்தான் அந்த யுத்தத்துல பிரவேசித்திருக்கிறான். ஆனாலும் கூட ஒருவன் நினையாமல் என்ன பண்றான்னா, வில்லை நாணேற்றி எய்த போது அது ஆக்சுவலி ஆகாபை கொல்லணும் என்பதற்காக தொடுக்கப்பட்ட வில் கிடையாது அது. ஆனாலும் கூட அந்த வில் என்ன ஆகிறதா, நேரா வந்து அந்த இஸ்ரவேலின் ராஜாவுடைய கவசத்துல ஒரு சந்து இருந்துச்சான். அந்த சந்துல கரெக்டா அந்த வில் பட்டு ஆகாபுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா காயம் உண்டாச்சு அப்படின்னு பாக்குறோம். ஒரு ராஜா தான், அவருக்கு அதிகாரம் இருக்கு, தன்னை காப்பாற்றிக்கொள்ள எதையாகிலும் செய்திருக்கலாம். ஆனா அந்த இடத்துல எதுவுமே செய்ய முடியல. யுத்தம் மும்முரமாகிறதுனால அந்த ஆகாப் கடைசி வரைக்கும் சாயங்காலம் மட்டும் அங்கேயே நிற்கிறார். அப்படியே அந்த அந்த ரத்தம் வடிந்து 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 ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கவே ஆகாப் வந்து மரிக்கிறத நீங்க பார்க்க முடியும். நான் உங்களுக்கு இங்கே ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட ஒரே ஒரு காரியத்தை தான் காட்டி கொடுக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, யுத்த வஸ்திரம் தரித்தவனாகத்தான் ஆகாப் அங்க போய் நிற்கிறார், யுத்த களத்துல நிற்கிறார். ஆனாலும் கூட கவசத்துல இருந்த ஒரு சின்ன சந்து அவர் உயிரையே வாங்கினதை நீங்க பார்க்க முடியும். அதே போலதான் நாமும் கூட ஆவிக்குரிய யுத்தத்தை அனுதினமும் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த பூமியில. ஒரு ஒரு ராஜாவுக்கு எப்படி அந்த armour, அந்த யுத்தத்தை செய்வதற்குண்டான அந்த வஸ்திரங்கள் எல்லாம் கொடுக்கப்படுகிறதோ, அதே போலத்தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம ஜெயிப்பதற்காக, இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை நம்ம செய்வதற்காக நமக்கென்று சர்வாயுத வர்க்கத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். நம்ம எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், சர்வாயுத வர்க்கம் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆஹ் அந்த சர்வாயுத வர்க்கத்தை நம்ம எடுத்து தரிப்பித்து கொண்டுதான் ஒவ்வொரு நாளும் இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஒருவேளை நம்ம அந்த சர்வாயுத வர்க்கத்தின் ஏதாவது ஒரு பகுதி இழப்போமானா, ஒருவேளை நம்ம அந்த விசுவாசம் என்னும் கேடகத்தை கரெக்டாக பிடிக்காம போவோமானா, ஒருவேளை நீதி என்னும் அந்த மார்க்கவசத்தை தரிப்பிக்காம போவோமானா, ஏதாவது ஒரு காரியத்தை தேவன் நமக்கு சொல்லியிருக்கிற வசனத்துல ஏதாவது ஒரு வசனத்துக்கு நம்ம விலகி கொஞ்சம் கேப் கொஞ்சம் கேப் சாத்தானுக்கு கொடுப்போம் அப்படின்னா, அந்த கொஞ்சம் கேப்ல தான் சத்துரு உள்ள புகுந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையவே அழிப்பான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். பாருங்க, இங்க ஆகாப் நல்லா அந்த யுத்த வஸ்திரம் தரித்தவராகத்தான் நிற்கிறார், கவசத்தை தரித்து கொண்டவராகத்தான் நிற்கிறார். ஆனா கவசத்துல இருக்கிற ஒரு சின்ன சந்து சத்ருவுக்கு போதுமானதாக இருந்தது ஆகாபின் உயிரை எடுப்பதற்கு. அப்ப பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில யுத்தத்துல நிற்கிற நாம அந்த சர்வாயுத வர்க்கத்தை ஒவ்வொரு நாளும் தரித்து கொண்டவர்களாக தேவ சமூகத்துல நிக்கணும். கொஞ்சம் கேப் சாத்தானுக்கு நம்ம கொடுத்தோம்னா கூட இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ சமூகத்துல காத்திருக்கிற விஷயத்துல, நம்ம தேவனுக்காக பிரயாசப்படுகிற விஷயத்துல, வசனத்துக்கு கீழ்ப்படுகிற விஷயத்துல நம்ம வந்து அதை வந்து க-, கிரமமா அதில் நம்ம ஓடுறது நல்லது. அதுல ஒரு கேப் நம்ம கொடுக்கும் பொழுது சத்ருவுக்கு எங்கேயாவது கொஞ்சம் நம்ம வழி விலகும் பொழுது, நம்ம கொஞ்சம் வழி விலகுகிற அந்த சந்து, அந்த கேப்பை சத்ரு பயன்படுத்தி இந்த யுத்தத்துல அவன் ஜெயிப்பதற்காக அவன் போராடி கொண்டிருக்கிறான். அப்போ ஆவிக்குரிய யுத்தத்தை செய்கிறவர்களாகிய நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து இந்த யுத்தத்துல நிற்க வேண்டியது அவசியமா இருக்குது இல்லைங்களாங்க. சத்ருவுக்கு எந்த ஒரு கேப் கொடுக்காம நம்ம இந்த யுத்தத்துல நிற்கணும். அதற்காக நம்ம பிரயாசப்படணும் என்பதை புரிந்து கொள்ளணும். ஆனா அதுக்காக ரொம்ப பயந்துட தேவையில்லை. அப்பனா அவ்வளவுதான், நம்மளால வந்து தப்பிக்கவே முடியாது, பாரு கொஞ்சம் கேப் கிடைச்சதும் வந்து சத்ரு ஜெயிச்சிட்டானா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்ல. நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, ஆகாபுக்கு தான் அந்த கொஞ்சம் கேப் ஆபத்தாக முடிந்தது, யோசபாத்துக்கு இல்லை என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். யோசபாத் ராஜ வஸ்திரம் தரித்தவனாக நிற்கிறார். அவ்வளோ பேர் அந்த யோசபாத்தை எதிர்க்கிறாங்க. ஒரு செகண்ட் யாருடைய புத்தியாவது மாறி யோசபாத் மேல வில்லை எடுத்து விட்டிருந்தா யோசபாத் அப்பவே மரிச்சு போயிருப்பார். ஆனா கர்த்தரை நோக்கி ஆபத்து காலத்துல யோசபாத் கூப்பிடும் பொழுது கர்த்தர் யோசபா அதாவது யோசபாத் அந்த யுத்தத்துக்கு போனது கர்த்தருக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா வேண்டான்னு சொல்லியும் யோசபாத் யுத்தத்திற்கு போயிருக்கிறார். ஆனாலும் கூட உடனே தன்னை தாழ்த்தி ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும்படி யோசபாத் கூக்குரலிட்ட போது கர்த்தர் யோசபாத்துக்கு இறங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை பார்த்து நீங்க ரொம்ப பயப்பட தேவையில்லை. ஐயோ இந்த யுத்தத்துல கொஞ்சம் கேப் கிடைச்சா கூட சத்துரு நம்மளை அடிச்சு முடிச்சிருவான், அப்போ இந்த யுத்தத்துல நம்மளால முடியவே முடியாது, நம்ம தோத்துருவோமோ, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். நம்ம ஒருவேளை அப்படி கேப் கொடுக்கும் பொழுது தேவன் செய்யாத அப்படின்னு சொன்ன காரியத்தை துணிஞ்சு செய்து யுத்தத்துல மாட்டிக்கொண்டது போல பிரச்சனைகள் உண்டாகும் பொழுது சத்துரு கிட்ட மாட்டிக்கொண்டோம், இனி அவன் நம்மளை கொல்ல போறான், நம்ம கதை முடிஞ்சிருச்சு நீங்க நினைக்கிற டைம்ல கூட யோசபாத் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தப்பித்தது போல நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமானால் நம்மை தப்புவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த கேப்பை சத்துருவுக்கு நம்ம கொடுக்காம பார்த்து கொள்ளணும். யோசபாத்தை போல ஆண்டவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் மதீனமா நம்ம போய் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த யுத்தத்துல நிற்கக்கூடாது. அதுல மட்டும் நம்ம ஜாக்கிரதையா இருந்துட்டோம் அப்படின்னா இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை நம்ம எளிதில் ஜெயித்து விடலாம். நம்ம ஜெபிக்க போகிறோம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்ல எங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்க கிறிஸ்துவ இந்த ஓட்டத்தை ஓட பிரயாசப்படும் பொழுது அதுல எந்த விதத்திலையும் ஒரு கீழ்ப்படியாமை வரும் பொழுது, ஒரு கேப் உண்டாகும் பொழுது ஆண்டவரே அது எங்க ஆவிக்குரிய வாழ்க்கையவே சேதப்படுத்தும், மரணத்தை எங்களுக்கு கொண்டு வந்துவிடும் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக வாழ நீர் எங்கள் கிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் ஆண்டவரே ராஜா நாங்கள் உமக்கு பிரியமாய் உமக்கு பயந்து இந்த வாழ்க்கையை வாழ ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒருவேளை நாங்கள் அப்படி கீழ்ப்படியாமல் நடந்து கொண்ட தருணங்கள்லையும் ஆண்டவரே நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம், உம்மை நோக்கி கெஞ்சுகிறோம், எங்களை மீட்கும்படி கர்த்தர் மீண்டுமா எங்களை மீட்டு உம்முடைய சந்நிதியில கொண்டு வந்து எங்களை நிறுத்தி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.